ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், உறவாட நீங்க வர வேணும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இது RGR மோகன். இந்த காற்றூடாக ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயகத்திலிருந்து அன்பு சகோதரி, அன்பு கவிஞர், அன்பு ஆசிரியர் தயாளினி சிவநாதன். அந்த அற்புதமான உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு, வான்காற்று சார்பாக நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்கிறேன். வாருங்கள், கைகோத்து செல்வோம். கவிதை ஆத்தோரம் உனக்காக காத்திருந்தேன் தனியாக. ஆக்கம் தாயகத்திலிருந்து கவிஞர் தயாளினி சிவநாதன். காதிலே இன்னிசை பாடி காற்றோடு பேசி வரும் காவேரி ஆத்து நீரும் கன்னி என்னை நெஞ்சை தொட. காதிலே இன்னிசை பாடி காற்றோடு பேசி வரும் காவேரி ஆத்து நீரும் கன்னி என்னை நெஞ்சை தொட. பூத்து நிற்கும் புதுமலரின் புன்னகை இதழோடு ஆத்தோரம் உனக்காக காத்திருந்தேன் தனியாக. பூத்திருக்கும் புதுமலரின் புன்னகை இதழோடு ஆத்தோரம் உனக்காக காத்திருந்தேன் தனியாக. ஊற்றெடுக்கும் அன்பாலே உள்ளத்தை நனைத்திடவோ வீற்றிருக்கும் மங்கை நான் வெற்றியுடன் வந்திடையா. ஊற்றெடுக்கும் அன்பாலே உள்ளத்தை நனைத்திடவோ வீற்றிருக்கும் மங்கை நான் வெற்றியுடன் வந்திடையா. ஏத்தி வச்ச விளக்கையுமே எடுத்து வைக்க காத்திருக்கிறேன், ஊத்தி வச்ச பாலும் இங்கே ஊசி போக போகுதையா. ஏத்தி வச்ச விளக்கையுமே எடுத்து வைக்க காத்திருக்கேன், ஊத்தி வச்ச பாலும் இங்கே ஊசி போக போகுதையா.
ஆத்து தண்ணி மாறுதையா, ஆசை மட்டும் போகலையே. வீத்து போன உன் உடம்பு வெக்கத்தையும் கூட்டுதையா. ஆத்து தண்ணி மாறுதையா, ஆசை மட்டுமே போகலையே. வீத்து போன உன் உடம்பு வெக்கத்தையும் கூட்டுதையா. வீட்டுக்கு நீ வந்துட்டாயா, விருப்பத்தை தீர்த்திடுவேன். நாட்டுக்கோழி கறியாக்கி நான் ருசிக்க தந்துடுவேன். வீட்டுக்கு நீ வந்துட்டாயா, விருப்பத்தை தீர்த்திடுவேன். நாட்டுக்கோழி கறியாக்கி நான் ருசிக்க தந்துடுவேன். வித்தில மடிச்சு தந்து வாய் சிவக்க செஞ்சிடுவேன். ஒத்துக்கிட்டு வந்துடையா, ஓர் உசுறு நான் தானையா. வெத்தில மடிச்சு தந்து வாய் சிவக்க செஞ்சிடுவேன். ஒத்துக்கிட்டு வந்துடையா, ஓர் உசுறு நான் தானையா. அந்நாளிகையும் யுகமாகுது, நான் வறண்டு போகுதையா. நாவினுக்கும் பேச்சிலே நான் மயங்கி போனேன் ஐயா. நாளிகையும் யுகமாகுது, நான் வறண்டு போகுதையா. நாவினிக்கும் பேச்சினிலே நான் மயங்கி போனேன் ஐயா. அற்புதம், அற்புதமான வரிகள் தயாளினி சிவநாதன். கவிஞர் தயாளினி சிவநாதன் தாயகத்தில் இருந்து சொல்ல வார்த்தைகள் இல்லை என்னிடம். எங்கள் காட்டுக்காக அனுப்பி வைத்த அன்பு சகோதரிக்கு ரொம்பவும் நன்றி. இன்னும் உங்களிடமிருந்து கவிதைகள் எதிர்பார்க்கின்றது எங்கள் கனேடியன் தமிழ் காற்று. வாருங்கள், தாருங்கள், காத்திருக்கின்றோம் உங்கள் ஆதரவுக்காக. நன்றி.
ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், உறவாட நீங்க வர வேணும். ஏ மாமா ஏ உறவாக தங்க வர வேணும். உறவாட நீங்க வர வேணும். ஏ மாமா ஏ உறவாக தங்க வர வேணும். காதல் மொழி பேச காத்திருக்க நானும், காதல் மொழி பேச காத்திருக்க நானும், மறக்காம நீங்க வர வேணும். ஏ மாமா உங்க மடி மேல் நான் உறங்கவும் வேணும்.
மறக்காம நீங்க வர வேணும். ஏ மாமா உங்க மடி மேல உறங்கவும் வேணும். ஏ ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், உறவாட நீங்க வர வேணும். ஏ மாமா ஏ உறவாக தாங்க வர வேணும். கண்ணுறங்கும் போதும் கனவு கூட உங்கள் முகம், கருத்தவரே உனக்கு புரியலையே எந்தன் மனம். கண்ணுறங்கும் போதும் கனவு கூட உங்கள் முகம், கருத்தவரே உனக்கு புரியலையே எந்தன் மனம். பூவரசம் பூவா பூத்திருக்கு என் மனசும், பூவரசம் பூவா பூத்திருக்கு என் மனசும், உறங்காமே உங்களை தேடுது. ஏ மாமா என் உசுர் மூச்சும் ஏங்க வாடுது. உறங்காமே உங்களை தேடுது. ஏ மாமா என் உசுர் மூச்சும் ஏங்க வாடுது. ஏ ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், உறவாட நீங்க வர வேணும். ஏ மாமா ஏ உறவாக தாங்க வர வேணும். பட்டுல சேல பத்து விதம் வேணாம், பாசமுள்ள மாமா உங்க நேசம் மட்டும் போதும். பட்டுல சேல பத்து விதம் வேணாம், பாசமுள்ள மாமா உங்க நேசம் மட்டும் போதும். மஞ்ச தேய்ச்சி குளிச்சி கை தேஞ்சி போச்சு, மஞ்ச தேய்ச்சி குளிச்சி கை தேஞ்சி போச்சு, கோபுரமாக்கு மஞ்சத்தூளும் தாங்க, நான் குளிக்கும் அழக பார்த்து மயங்கி நிக்க வாங்க.
கோபுரமாக்கு மஞ்சத்தூளும் தாங்க, நான் குளிக்கும் அழக பார்த்து மயங்கி நிக்க வாங்க. ஏ ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், உறவாட நீங்க வர வேணும். ஏ மாமா ஏ உறவாக தாங்க வர வேணும். காதல் மொழி பேச காத்திருக்க நானும், காதல் மொழி பேச காத்திருக்க நானும், மறக்காம நீங்க வர வேணும். ஏ மாமா எங்க மடி மேல உறங்கவும் வேணும். மறக்காம நீங்க வர வேணும். ஏ மாமா உங்க மடி மேல உறங்கவும் வேணும். ஏ ஊரடங்கு நேரம் ஒத்த பண ஓரம், உறவாட நீங்க வர வேணும். ஏ மாமா ஏ உறவாக தாங்க வர வேணும். ஏ லல்லல்லல்லா லா லல்லல்லா லா லல்லல்லா லல்லல்லா லல்லா லல்லல்லா லல்லல்லா லல்லல்லா.